வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோன்ற நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சி காரணமாக சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசுரர்களுடைய குரு. ஆனால் அவர் மனசு வச்சா குருவை விட வளமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, கடகராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை கொண்டவர்கள், இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுதுன்ற எல்லா தகவலுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், மனசார நீங்கள் வாங்கினீங்க. இன்றைக்கி தொடர்ந்து எல்லாருமே வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லோரும் வாட்ஸ்அப்பில் கேட்குறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆன்மீக பொருட்கள் இலவசமாக தரேன்னு சொன்னீங்களே, அது ஆஃபர் இருக்கான்னு கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக இருக்குது. இப்போ வரைக்கும் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஆன்மீக பொருட்கள் இலவசமாக கொடுத்துட்டு தான் இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் தான். வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்கய்யா, கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்றத முதல்ல பார்ப்போம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கலை, கற்பனை, கனவு, ஆன்மீகம், கருணை, அன்பு, குடும்ப பாசம் இது எல்லாமே நிறைந்த நபர்கள் தான். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள், கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை தனக்கான பாதையில் அமைச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள், தொடர் போராட்டம் முழுமையான மாற்றத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டால், தற்போதைய காலகட்டம் கடகராசிக்காரர்களுடைய மனதில் ஒரு குழப்பம். ஆமாம், அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். குறிப்பாக கடகராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா குருவுடைய வீடு தனகாரனுக்கு சொல்லுவாங்க. அதே போல் சுக்கிர பகவான் வரும்போது சுக்கிரன் குரு உங்களுக்கு யோகத்தை என்னெல்லாம் அதிர்ஷ்டத்தை தருவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். உங்களுடைய அதிபதி சந்திரன் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டப்பட்டு தான் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில் இதுவரை அவங்க அடைஞ்ச நிறைய நல்லதை கஷ்டப்பட்டு போராடி தான் கையில் பிடிச்சிருப்பாங்க, அந்த நல்ல நிலைமையை அடைஞ்சிருப்பாங்க. அதனால தான் நிரந்தரமாக அந்த இடத்துல இருப்பதற்கான முயற்சிகள் எடுப்பாங்க. ஏன்னா மற்ற எந்த விஷயத்தில் நம்ம இவங்க வந்து அலட்சியமாக இருந்தாலும் தன்னுடைய எதிர்கால விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பொருளாதார பொருளாதார நிலையில் இவங்க வந்து வீக்காக இருக்காங்க அப்படின்னா நிம்மதியே இருக்காது அவங்க மனசில். அவங்களால நிம்மதியாக தூங்க கூட முடியாது. ஏன்னா இந்த பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் எப்பவுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் சில நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்குது. இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிர பகவானால் இப்போ குறிப்பாக இந்த யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க அப்படி யோகம் யோகம்னு எல்லாரும் எல்லா ராசிக்கும் அந்த யோகம் இருக்குது இந்த யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த யோகமும் வந்த பாடு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. யோகங்கள் எப்படி ஒரு மனிதனுக்கு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த யோகம் அந்த மனிதனை வந்து அடையிறதுக்கு முன்னாடி அந்த மனிதனிடம் ஏற்படக்கூடிய மனத்தெளிவு தான். அதுதான் எல்லா நல்லதுக்கும் ஆரம்ப புள்ளி. மனிதனின் ஆழ் மனதில் எழக்கூடிய அந்த மனத்தெளிவு, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதுதான் அந்த வைப்ரேஷன், அந்த அறிகுறிகள் தான் அடுத்து அவனுக்கு நடக்கக்கூடிய நல்லதை உணர்த்துது. அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீட்டில் சந்திரன் பகவானுடைய ஆட்சியின் கூட சுக்கிர பகவான் வந்து சேர்வது யோகம். எந்த மாதிரி யோகம்? லக்ஷ்மி நாராயண யோகம். உங்களுடைய இந்த பன்னெண்டாம் இடத்தில் இருந்த சுக்கிரன் தற்பொழுது உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறது அற்புதமான அமைப்பு. சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் மற்றும் லாபத்திற்கு அதிபதி. இதனால கடந்த கால துன்பங்கள் விலகக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. இப்போ சுக்கிர பகவானுடைய சொந்த வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தினுடைய வீடு, ரிஷபத்தில் இருந்து பார்த்தோம்னா ரிஷபம், மிதுனம், கடகம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு அவர் தன்னுடைய வீட்டிலிருந்து மூன்றாவது வீடான கடகத்திற்கு வந்திருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ லாபத்தை பற்றி தெளிவான திட்டமிடலை வகுத்து செயல்பட போறீங்க. வேலை, வருமானம், இதில் மனத்தெளிவு ஏற்பட வேண்டிய நேரம். உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். சொந்த வீடு கனவு, அந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இது போன்ற வாய்ப்புகள் அமைவதற்கான யோகம் இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தும் இதில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிர பகவான் சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியவர். சரிங்களா? அது அதோட பார்த்தீங்கன்னா அந்த தடை தடை தாமதம், நம்ம பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும் போதே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களுடைய மைண்ட் செட்டுக்கு இவங்க போடக்கூடிய திட்டத்திற்கு எல்லாமே வெற்றி மட்டும் ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிருந்தாவே இவங்க இருக்கிற நிலைமையே வேற லெவலில் தான் இருக்கும். பெரும்பாலும் சொந்த பந்தத்தோட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேரம்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. தூரமாக நம்ம சொன்ன மாதிரி கடல் கடந்து அல்லது வெளியூர்களுக்கு சொந்த பந்தத்தை விட்டுட்டு அல்லது சில பேர் வீட்டை விட்டுட்டு கூட கொஞ்சம் தூரமாக போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறை இவர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அது பழக்கப்பட்டிருக்கும் இவங்களுக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு பவர்ஃபுல் பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பை தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த அதுக்காக தான் போராடுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு அதற்கான அமைப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதற்கான ஒரு ஆரம்ப காலகட்டமாக தான் இது இருக்கும். சரிங்களா? அதே போல் ஆசைகள் நிறைய கொண்டவர்களுக்கு சுக்கிர பகவான் கூட கடகராசிக்காரங்கனாவே அதான் நான் சொன்னேன்ல, ட்ரீம் லைஃப் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். பெரிய ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க, வாழ்க்கைக்கான திட்டம். அவங்களுடைய தன்னம்பிக்கையில தான் அந்த திட்டத்தை எப்படியாவது நடைமுறைப்படுத்தி நம்ம அந்த இடத்த அடைஞ்சிருவோன்ற நம்பிக்கையில தான் அவங்க தொடர்ந்து ஓடிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை நிறைவாக கொடுக்கறதுக்கான ஒரு காலம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருந்த குடும்பங்களில் ஒற்றுமைக்கான சூழ்நிலைகள் உருவாகும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிறதுன்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஏங்கக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரங்க. ஆனால் அதற்கான அமைப்புகள் நிறைய பேர்த்துக்கு இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு, அதான் நான் சொன்னேன்ல, கடல் கடந்து வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு குடும்பத்தை பிரிஞ்சு போய் தூரமாக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு பெரும்பாலும் அமைஞ்சிருது. சரிங்களா? அப்படி பார்த்தா இந்த காலகட்டம், அது குறிப்பாக இந்த தடைகள், சுபகாரியத்தில் இது இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய காலம். அது திருமண தடை. குறிப்பாக கடகராசியில் யார் யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் இருந்தாங்களோ அவர்களுக்கான அந்த தடைகள் விலகி நல்ல செய்தியும் நல்ல வரன் வீடு தேடி வருவதற்கான காலம். பிரிந்திருந்த கணவன் மனைவி, சரிங்களா? பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று மனம் மாறி ஒன்று சேரக்கூடிய காலம் உருவாகும். இல்லை விட்டு கொடுத்து போகிற தன்மையில் இல்லை அப்படின்னா இன்னும் சண்டைகள் பெருசாகக்கூடியதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு கிரகநிலை நமக்கு ஒரு பலன்களை கொடுக்குது அப்படின்னா அந்த பலன்களை பெறக்கூடிய அந்த மனிதன் அந்த மனிதனுடைய செயல்பாட்டின் மூலமாகவும் சில பலன்களை பெற முடியும். அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு கிரகநிலை நமக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா அந்த நல்லதை பெறக்கூடிய மனிதன் அந்த நேரத்தில் தேவையில்லாமல் சில விஷயங்கள் பண்ணும்பொழுது அந்த நல்லதை பெற தகுதியற்ற மனிதனாக மாறிடுறான். அந்த நேரத்துலையும் வேற ஏதாவது ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த மனிதன் தள்ளப்படுகிறான். ஆகவே இங்கே நம்முடைய பங்கும் நிறைய இருக்குது. ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கும் அந்த சுக்கிர பகவான் வாழ்க்கை வாழ்க்கை துணை வாழ்க்கை துணைன்ற நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரங்க. என்னென்னா நம் நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கேற்ற நபர்களாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் இவர்களுக்கு எப்பவுமே நிம்மதியும் வெற்றியும் கொடுக்கும்.
மூன்றாம் அதிபதி நட்சத்திர ஸ்தானத்தில் பயணிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவதற்கான காலம். நீங்கள் தொட்டது எல்லாமே நல்ல ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுடைய குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பு இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களாகட்டும் உங்கள் குழந்தைங்களாகட்டும் ஒரு விஷயத்த சொல்லி பழக்குங்க. எல்லாருக்குமே உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கடகராசிக்காரங்க ஒரு விஷயத்த சொல்லி பழக்குங்க. என்னென்னா, அடுத்து நடக்கக்கூடிய நல்லதை இப்போவே மனசில் அதை பற்றின சிந்தனைகளை அதிகமாக ஓட சொல் ஓட வைக்கணும். சரிங்களா? குடும்பத்திலே ஆகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆகட்டும், வேலை, வருமானம், தொழில், இதில் எல்லாத்துலேயுமே அடுத்து நடக்க இருக்கக்கூடிய நல்லதை அதிகமாக நம்ம மனசுக்குள்ளே அப்பப்போ நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்திக்கிட்டே இருக்கணும். அடுத்து இதுதான் நடக்கணும் எனக்கு, அடுத்து இந்த நல்லது தான் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு நம்ம உணர்த்தணும். இதை கடகராசிக்காரங்க கண்டிப்பாக இனிமேல் இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சின்ன அதாவது வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தால் கூட ஸ்கூலுக்கு போகிற பார்ப்பாங்க, தம்பிங்கெல்லாம் இருந்தால் கூட அவங்களுக்கு கூட இந்த விஷயத்த சொல்லுங்கள். நல்லதாக யோசிக்க சொல்லுங்கள். நல்ல நல்ல காட்சிகளை மனசில் கொண்டு வர சொல்லுங்கள். நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாக வர மாதிரிகளாம் இப்போவே அவங்க மனசில் அந்த எண்ணங்கள் எல்லாமே காட்சிகளாக உருவாக்கி உருவாக்கி பார்க்கட்டும். அது எல்லாம் அவர்களை மிக சிறந்த ஒரு மனிதனாக மாற்றும். இந்த சமுதாயத்தில் குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரும். இங்கே நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், குடும்பத்தில் உள்ள பெரியவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் எல்லாருக்குமே அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தில் பங்கு இருக்குது. சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னுடைய பேச்சு, என்னுடைய நடவடிக்கை, என்னுடைய முடிவு, இதனால் குடும்பத்தின் ம முன்னேற்றத்திற்கோ மகிழ்ச்சிக்கோ என்றைக்குமே ப்ராப்ளம் வராது அப்படின்ற ஒரு உறுதிமொழியை கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ தான் அந்த குடும்பம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த கலை, படிப்பு, ஆராய்ச்சி, குரல், இசை, எழுத்து இது தொடர்பான விஷயங்களில், இது தொடர்பான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அதிகமாக பெறக்கூடிய அதற்கான வாய்ப்புகள் அமையும். புதிய நபர்களுடைய பழக்க வழக்கம் உண்டாகும். இதனால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. சரிங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், யாரையுமே உடனே நம்பக்கூடாது. அது புதிதாக பழகக்கூடிய நபர்கள், புதிதாக பழகக்கூடிய நபர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதாவது கவனமாக இருக்கணும்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு உட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பழகின உடனே எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நீங்கள் சொல்லிடக்கூடாது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, பச்சை இது போன்ற நிறங்கள்.
அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு, ஆறு இது எல்லாமே. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு, வடக்கு இது எல்லாமே. சரிங்களா? இப்போ நான் சொன்னது எல்லாமே பொதுவான பலன்கள் மூலமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதே போல் இவர்கள் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறது சுக்கிர பகவானுடைய பலனை பல மடங்கு உங்களுக்கு அதிகமாக கொண்டு வந்து சேர்க்கும். மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கடகராசிக்காரங்க உங்களுடைய வீட்டில் தண்ணீர் தேவையில்லாமல் செலவாகாமல் பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் பைப்பில் தண்ணீர் சுட்டிட்டு இருந்தாலோ அல்லது தேவையில்லாமல் தண்ணீர் கீழே போயிட்டு இருந்தாலோ அதை அனுமதிக்காதீங்க. தண்ணீரை தேவையில்லாமல் இந்த நேரத்தில் செலவு செய்ய வேண்டாம். சரிங்களா? சந்திர வழிபாடு இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிர பகவானுடைய அந்த பலனால் அதிர்ஷ்டத்தை காணக்கூடிய நேரமாகவும் இது இருக்கும். ஆகவே கடகராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி இந்த விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணாலும் அவருடைய பார்வை பார்வையால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகக்கூடிய நேரம், உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் குணமாகக்கூடிய நேரம், தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காணக்கூடிய ஒரு நேரம். ஆகவே இந்த நல்லதை பெறுவதற்கான மனிதனாக இப்போ நம்ம தயாராகி நிற்கணும், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை உண்டாகும். அதே போல் குடும்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் கேதுவுடைய சஞ்ச சஞ்சாரத்தினால் வார்த்தைகளில் கவனம் தேவைங்க. கடகராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளில் கவனம் கவனம் தேவை. குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலமாக தான் இது இருக்கும். சரிங்களா? ஆகவே இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மைண்டில் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தினமும் தில்லை நடராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து குடிக்கும் கொடுக்கும். நினைச்சதை அடையக்கூடியதுக்கான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் இந்த சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு இந்த பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு அப்படின்றப்ப இந்த காலகட்டம் அதான் நான் சொன்னல, முடங்கி கிடந்த முயற்சிகளில் இப்போ சில எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். சரிங்களா? எதை எடுத்தாலும் தடுமாற்றத்தை பார்த்த இந்த நிலையில புதிய சிந்தனைகள் உருவாகும். இது எல்லாமே நல்லபடியாக நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்திற்கான ஆரம்ப ஒரு முன்னேற்றத்திற்கான ஆரம்ப புள்ளியாக இது அமையும். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. அடுத்த பதிவில் எந்த ராசிக்கு பார்க்கலான்றதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.